போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. S N R U N Marathon. Register Now.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
ஏய், ஓடி வராங்கடா டேய். Go back, go back. மாமா கால் அடி யாராவது.
We are not opening the door. Okay, நீங்க நீங்க கிளம்பலாம்.
Chennai Kanathur பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவர் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு தனது குடும்பத்துடன் காரில் சென்று கொண்டிருந்தனர். அந்த நேரத்தில் திமுகவின் கட்சி கொடி கட்டிய சொகுசு கார் ஒன்று அதே பகுதியில் வந்து கொண்டிருந்தது. யாரும் எதிர்பார்க்காத சமயத்தில் திடீரென அந்த காரில் வந்த ஆறுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் சாலையின் குறுக்கே தங்களுடைய காரை நிறுத்தி அங்கிருந்த பெண்களை மிரட்டியுள்ளனர். அந்த சமயத்தில் இளைஞர்கள் காரை வழிமறித்ததும் உள்ளே இருந்த பெண் ஒருவர் அவர்களை ஆபாச வார்த்தைகளால் வசைபாடுகிறார். இது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இச்சம்பவத்திற்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டோர் கடும் கண்டனங்களை தெரிவித்துள்ளனர். இதனிடையே பாதிக்கப்பட்ட பெண்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் இந்த வீடியோ காட்சிகளை ஆதாரமாக வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த விவகாரத்தில் பல்வேறு அவதூறு தகவல்கள் பரவி வரும் சூழலில் போலீசார் தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. பெண்கள் பயணித்த காரை ரிவர்ஸ் எடுக்கும்போது மற்றொரு கார் மீது மோதியதாக சொல்லப்படுகிறது. அந்த சமயத்தில் அப்பெண்கள் மது போதையில் இருந்ததாகவும் ஒரு தகவல் கசிந்துள்ளது. இதனால் அந்த சொகுசு காரில் இருந்தவர்கள் பெண்கள் பயணித்த காரை துரத்தி வந்து நியாயம் கேட்டுள்ளனர். அதன் பிறகு நடந்த பேச்சுவார்த்தையில் இரு தரப்பினரும் சமாதானம் ஆகியுள்ளனர். அடுத்த நாள் கானத்தூர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டு சி எஸ் ஆர் நகலும் வழங்கப்பட்டுள்ளது. தற்போது இந்த வீடியோ வெளியாகியுள்ள நிலையில் பள்ளிக்கரணை காவல் துணை ஆணையர் இது தொடர்பாக விசாரித்து வருகிறார். வழியில் மிரட்டிய இளைஞர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு இரண்டு தனிப்படைகள் அமைத்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக போலீசார் விளக்கம் அளித்துள்ளனர். அதே நேரம் இளைஞர்கள் வந்த காரை இடிக்கவில்லை என்று புகார் அளித்த பெண் மறுப்பு தெரிவித்துள்ளார். இது தொடர்பான சிசிடிவி காட்சிகளும் வெளியாகி மக்கள் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பிடிச்சிருக்கான். ஆமா. ஏன்டா? ஏய், ஓடி வராங்கடா டேய். என்னாச்சு? No, no. Go back, go back. Go back, go back. எவ்வளவு ஃபாஸ்டா எடுக்க முடியுமோ எடுத்துருக்கு. ஏய், டோர் டோர் லாக் பண்ணு.
We can't. மேல இருந்து வந்துட்டு இருக்காங்க. மேல இருந்து வந்துட்டு இருக்காங்க. It's okay, but we are not opening the door. We are not opening the door. Okay, நீங்க நீங்க கிளம்பலாம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.